வந்திருக்கிறோம் சாமி, உங்கள் சம்மதத்தை தெரிவிக்க வலது கைகளை இணைத்து புடியுங்கள்.
அடக்கம்.
நம்மளுக்கு சந்தேகம் வந்துடும், எது வலது எது இடது. அந்த புள்ள கொடுக்குறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கையை கொடுப்போம். அப்புறம் சொல்லுவார், அன்பு என் அன்புக்கும் பண்புக்கும் பிரமாணிக்கத்துக்கும் அடையாளமாக சொல்றான். என் அன்புக்கும் பண்புக்கும் பிரமாணிக்கத்துக்கும் அடையாளமாக திருமாங்கலத்தை நான் அணிவிக்கிறேன். சொல்லி முடிச்ச உடனே கட்ட போயிடுவான். ஏன்டா அந்த பிள்ளை ஏத்துக்கிறேன்னு சொல்லணும்டா. அந்த பிள்ளை சொல்லுமா, என் அன்புக்கும் பண்புக்கும் பிரமாணத்துக்கும் அடையாளமாக இந்த திருமங்கலத்தை ஊரே சொல்லும். மரியம்மாவுக்கு மருமக வந்திருக்குவார், வாயே திறக்காது போல இருக்கு. மறுவீடு போயிட்டு வந்தால் தான் தெரியும் திறந்த வாயை மூடாது அப்படிங்கிறது. இவ்வளவையும் பறி கொடுத்தது இந்த கோயிலில் தான்.
ஏன் இத்தனை ஆண்கள் கை தட்டுறாங்க
எல்லாம் பாதிக்கப்பட்ட ஒரு நாள் சங்கம்.
சார்? இந்த ஊர் பெண்களுக்கு நான் சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டு போறேன். நல்லா ஜோரா கை தட்டுங்க பெண்கள் மட்டும்.
நீ வாங்கி கொடுத்துட்டு போயிடுவ, அவங்க இங்கே குடும்பம் நடத்தணும்.
சார், இந்த ஊரை நான் 1000 கேள்வி கேட்பேன், நான் விடிய விடிய கேட்பேன்.
நான் 2000 பதில் சொல்லுவேன், நான் விடிஞ்சும் பதில் சொல்லுவேன்,
இதோ இந்த அக்கா வீட்டுல சாப்பிட்டுட்டு கூட கேள்வி கேட்பேன்.
நான் பங்களாவிலே தங்கிடுவேன்.
நான் கேட்கிறேன் சார், தருதலையை தரமாக்குறது யாரு?
யாரு?
மனைவி.
மனைவி.
முட்டாள் அறிவாளியாக்குறது யாரு?
மனைவி.
ஹாட்டாரோட கூலாக்குறது யாரு?
மனைவி.
ஜீரோவை ஹீரோவாக்குறது யாரு?
மனைவி.
மண்ணுல கிடக்கிற மன்னவனாக்குறது யாரு சார்?
மனைவிங்கிற உறவு.
மனைவிங்கிற உறவு. தட்டுக்காங்க பெண்களா? மனைவிங்கிற உறவு சார்.
மண்ணில் இருந்தவனை மண்ணுக்குள்ள கொண்டு போய் சேர்த்தது யாரு? அதே உறவு. சும்மா இருந்தவனை பிச்சுக்கு தெரிய விட்டது யார்? அதே உறவு.
சார், கண்ணாடியும் பொண்டாட்டி ஒண்ணு. நீங்க சிரிச்சா நாங்க சிரிப்போம், நீங்க அழுதா நாங்க அழுவோம், நீங்க அடிச்சா நாங்க அடிப்போம் சார். ஏன்னா அடிக்கிற கை தானே சார் அணைக்கும்.
அதை மட்டும் சொல்லாத.
ஏன்
என் மைண்டை சொன்னேன், சின்ன பிள்ளையா இருக்கையில அடிக்கிற கை தாண்டா அணைக்கும் அப்படிங்கிறேன். அப்போ யாப்பா எங்கள் டீச்சர் அடிக்குது அணைக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிறேன்.
சார் இந்த ஊர்ல அடிக்கிற கை தான் அணைக்க நிரூபிக்கவா சார்? உறவு தான் இப்ப வலுவா இருக்குன்னு சொல்லவா சார்? தோ தம்பி ப்ளூ கலர் ஷர்ட் உன்னதான் தங்கம் கேக்குறேன். அழகு பிள்ளையா இருக்கேன், உன்னை கேக்குறேன். அம்மா அடிச்சாங்கன்னு வச்சுக்கேன், அடிச்சது அம்மா தான் தெரிஞ்சாலும் கூட ஒரு 10 நிமிஷமோ ஒரு அரை மணி நேரமோ கழிச்சு அம்மா கட்டி பிடிச்சி தானே. நல்லா ஜோரா கை தட்டுக்கா, நல்ல பிள்ளைய பெற்றிருக்காங்க சார்.
அவன் முடியாதுங்கிறான், இல்லைன்னா
சாரி இல்ல ஆமா, ஏன்
இப்படி ஆட்டினா மிரட்டாத,
நான் மிரட்டல தங்க, மிரட்டுறேன். நல்லா ஜோரா கை தட்டுக்கா
அவன் இல்லைன்ட்டான்.
சார். எவ்வளவு பாசம் சார். ஆம்பளை பிள்ளையும் சொல்லும், பொம்பளை பிள்ளையும் சொல்லும் சார். அம்மா தான் எனக்கு சாமி. அம்மா அடிச்சாலும் அவ அடிச்சது அம்மா தான் தெரிஞ்சாலும் கூட கட்டி பிடிச்சி சந்தோஷத்தை தெரிவிக்கிறது உங்க பணமா பாசமா நடுவர் அவர்களே?
பாசம்தான்.
பாசம் தான். ஒரே ஒரு விஷயம் தான் சார், இவங்க பணம் பணம் தேடி போனாலும் கூட திட்டவோ தேடவோ ஒரு உறவு இருந்தா மட்டும்தான் பணமே சம்பாதிக்க போக முடியும். ஏண்டாங்க போற, ஏன் வண்டியை வேகமா ஓட்டுற, சீக்கிரமா வீட்டுக்கு வா, டைமுக்கு சாப்பிடுன்னு சொல்ல உறவு வேணும் சார். பணத்தை வச்சுங்க அபோன்னா பணம் என்கிட்ட இருக்கும், நாளைக்கு அபோனன்ட் இருக்கும், அடுத்த நாள் மஞ்சள் இருக்கும். ஏன் பிச்சைக்காரன்ட்டு கூட பணம் தானே சார் இருக்கு.
அது ஏமா என்னைய பார்த்து சொல்றா?
அப்படி காட்ட முடியும். இவ்வளவும் காட்டிட்டு யாரும் என்னைய மாதிரி சொல்ற?
நான் கேட்கிறேன் சார், பசிக்குதுன்னா என்ன சாப்பிடுவீங்க?
சாப்பாடு தான்.
சாப்பாடு தானே சாப்பிட முடியும். ரூபா நோட்டை சாப்பிட முடியுமா? சில்லறையை முழுங்க முடியுமா சார்? அடுத்தவன் காலை பிடிச்சி வாழறதை விட மனைவியோட முந்தான சேலையை பிடிச்சி வாழ்ந்து பாருங்க சார்.
முந்தானை இருந்தா அவ்வளோ பிடிக்க போட்டுக்க ஒரு நைட்டி. எந்த முந்தானையை பிடிக்க?
ஒரு வருஷத்துக்கு 3 நைட்டி வச்சு சிக்கனமா வாழறது பெண்ணுங்கிற உறவு தெரியுங்களா?
3 நைட்டி மோந்து வாத்து செத்தவன் ஆம்பளை தெரியுமா?
இங்க இவ்வளவு கைத்தட்டல் வருதுன்னா என்ன அர்த்தம்
நைட்டி 3 இருக்குன்னு அர்த்தம்.
சார்? வாழ்க்கையில எவ்வளவு சம்பாரிச்சங்கிறது முக்கியம் இல்லை சார். வாழ்க்கையில எவ்வளவு சம்பாரிச்சங்கிறது முக்கியம் கிடையாது. நம்ம துன்பத்துல இருக்கும்போது எத்தனை பேரை சம்பாரிச்சங்கிறது முக்கியம் நடுவர்களே. பணத்தை விட பாசம் தானே சார் முக்கியம். நான் கேட்கிறேன் சார், நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
கேளுமா,
நான் சார், நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்கன்னா உங்க சம்பளத்தை, ஏன் சம்பளத்தை இந்த ஊர் கோயில் உண்டியல் இருக்கா?
உண்டி இல்லாம கோயிலா இருக்கும்
ஏன் சம்பளத்தை இந்த கோயில் உண்டியல்ல நான் போட்டுடுறேன்.
இங்க.
ஆமா, ஓகேங்களா?
சரி,
இப்போ நீங்க சொல்லலைன்னா உங்க சம்பளத்தை இந்த ஒரு கோயில் உண்டியல்ல போட்டு நீங்க போயிட்டே இருங்க.
வருஷ வருஷம் நம்ம பட்டிமன்றம் உண்டு.
ஏன்
உண்டியலுக்கு காசு வந்துரும்ல, அப்புறம் என்ன?
இப்போ ஏன் சார்பா எங்க பெண்களை தங்க குட்டிகிட்ட கேட்கிறேன், அவங்க பதில் சொல்லிட்டாங்கன்னா உங்க சம்பளம் ஊஹோ.
சரி,
ஓகே அக்கா சொல்லிடணும், சொல்லிடுங்க, எனக்கு தெரியும். சர்வதேச மகளிர் தினம் என்னைக்கு? நல்ல ஜோர, அதை படித்த இறை மக்கள் நல்ல ஜோர கை தட்டுங்க. உங்க சம்பளம்
எனக்கு இன்னைக்கு இல்லை.
சம்பளமே இல்லையா? சரி,
சாமி பார்த்து கொடுப்பாங்க சொல்லி
உங்களுக்கு சப்போர்ட் பண்ற இந்த சைடுல இருக்க இளைஞர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே, இப்ப நான் கேக்குறேன், சர்வதேச ஆண்கள் தினம் என்னைக்கு? 5 இடத்துக்குள்ள சொல்லணும். 1 2 3 4.
தை 2, தை 2
தம்பி, சர்வதேச மகளிர் தினம் தை 2 மாட்டு பொங்கல்.
அன்னைக்கு காலமானதானே அவுத்து விடுறா. எந்த தினம் தான் அன்னைக்கு?
இந்த மாதிரி கிறுக்கு புடிச்ச புருஷனை வச்சுட்டு குடும்பம் பண்றது யாரு?
அந்த லூசு தான்,
பூ கூட வாங்கி தராத வக்கில்லாத புருஷனை வச்சு வாழ்றது யாரு?
இந்த பூக்கடைக்காரன் பொண்டாட்டி தான் வாங்கி கொடுக்க மாட்டான்.
அந்த பூ இருந்தாதான் முத்து நகையே முழு நிலவேங்கிற உறவு கூட ஜொலிக்கும் சார்.
ஓஹோ.
அழகா ஜொலிக்கும் பாருங்க. முத்து நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே, முத்து நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே, கண்ணிரண்டும் மயங்கிட கன்னிமையில் உறங்கிட நான்.